Hello friends, welcome back to my YouTube channel. இன்னைக்கு ஏர்லி மார்னிங் நான் கொடுத்த அப்டேட்டில் இன்றைக்கான தங்கம் விலை ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை பதினோராயிரத்தி நானூற்றி எண்பது முதல் பதினோராயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறுக்குள்ளே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் காலையில் ஃபஸ்ட்டு டைம் கோல்டு இன்க்ரீஸ் ஆகும்போது லெவன் தௌசண்ட் ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு அகெயின் இன்னொரு வீடியோ போட்டிருந்தேன், செகண்ட் டைம் மேலே கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கும் செகண்ட் டைமும் கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகி இன்று ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஆல் டுகெதராக லெவன் தௌசண்ட் ஃபைவ் எயிட்டி என மீண்டும் ஒரு புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. வெள்ளியின் விலை பார்த்தோம்னா காலையில் ஒன் நைன்டி ஃபைவ் என்ன இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. மத்தியானத்துக்கு மேலே திரும்ப அது டூ ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகி ஸோ வெள்ளியும் ஒரு கிராம் ஒன் நைன்டி செவன் அப்படின்னு சந்தைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மத்தியில் நாளை அக்டோபர் பதினான்கு தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு அப்டேட்டாக ரிசீவ் ஆகும். கடந்த வாரத்தில் கோல்டு ரேட் அதிகமாக ஏறின பொழுதிலும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரேக் மாதிரி ஒரு இறக்கம் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து வாரத்தின் துவக்கத்தின் நாள் இன்றைக்கி வந்து கோல்டு வந்து அதிகமாகவே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, டூ டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுலேயும் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் கேரட்லாம் பார்த்தீங்கன்னா first twelve thousand five seventy three இருந்துச்சு. மத்தியானத்துக்கு மேலே டுவெல் தௌசண்ட் சிக்ஸ் தேர்ட்டி த்ரீன்னு மாறிடுச்சு. அண்ட் எயிட்டீன் கேரட் பார்த்தீங்கன்னா nine thousand five twenty five இருந்துச்சு. அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே அதுவும் சேஞ்ச் ஆகி நைன் தௌசண்ட் ஃபைவ் செவன்டீன் இருக்குது. So all together gold and silver silver வந்து one ninety five one nine one ninety ஃபைவ்லேருந்து ஒன் நைன்ட்டி செவன் அப்படின்னு அதுவும் செகண்ட் டைம் இன்க்ரீஸ் ஆகி ஆல் டுகெதர் எல்லாமே வந்து இன்றைக்கி ஒரு புது ஆல் டைமை கொடுத்துருக்கு. ஸோ வாரத்தின் முதல் நாளே கொஞ்சம் அதிகமாகவே அதிகரிச்சிருக்கு. வரும் நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு சில முக்கியமான தகவல், ட்ரம்ப்புடைய டேரிஃப் எதிரொலியாக கோல்டு ரொம்ப ஹெவி ரேட்டுக்கு வந்து ஆல்ரெடி போயிட்டுருக்கு. அவருடைய டே பை டே அவருடைய நியூஸஸ் அண்ட் வந்து எக்கனாமிக் ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் எல்லாமே வந்து கோல்டை வந்து அதிகப்படுத்த அதிகமான ஒரு ரேட்டுக்கு வந்து கொண்டு போயிட்டுருக்கு. ஸோ இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிமாண்ட் அண்ட் ஷார்ட்டேஜ் வந்து சில்வர் கிரியேட் ஆயிருக்கு. ஸோ சில்வருமே வந்து டே பை டே அதுவும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. இதன் மத்தியில் ட்ரம்ப் வந்து இஸ்ரேலுக்கு வந்து இப்போ மீட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி போயிட்டு அவங்கள்ட்ட ஒரு சமரசமாக ஒரு பீஸ் மேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வாரை நீங்கள் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அதுக்கு அவங்களும் வந்து ஓரளவுக்கு வந்து ஒப்புதல் தெரிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. சொல்லி ட்ரம்ப்புக்கு வந்து நல்ல அவார்டு கொடுக்க போகிறோம்னு சொல்லி அவங்க கௌரவிச்சிருக்காங்க. ஆனால் வந்து ட்ரம்ப் எக்ஸ்பெக்ட் பண்ண நோபல் பீஸ் அவார்டு வந்து அவர் கிடைக்கல. பட் இருந்த போதிலும் வந்து அவங்களுடைய நாட்டில் இருக்கிற உயர்ந்த ஒரு அவார்டு வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இவருடைய பேச்சை கேட்டு கம்ப்ளீட்டாக போர் ஸ்டார்ட் ஸ்டாப் ஆகுமா அப்படின்னு நமக்கு தெரியல. ஒருவேளை ஸ்டாப் ஆயிடுச்சு, அதாவது இஸ்ரேலுக்கும் காசாக்கும் நடுவில் நடந்துகிட்டு இருக்க அந்த வார் ரொம்ப வருஷமாக நடந்துகிட்டு இருக்கு, அது ஸ்டாப் ஆச்சு அப்படின்னா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதன் மூலமாக கோல்டும் கூட கொஞ்சம் குறைவதற்கான சான்சஸ் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்க, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செகண்ட் டைமில் ரிஃப்ளெக்ட் இன்க்ரீஸ் பண்ண ரேட்டை மேஜர் ஷாப்பில் அவங்க ரிஃப்ளெக்ட் பண்ணல. ரிஃப்ளெக்ட் ஆகாத கடைகள் அனைத்திலுமே நாளைக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோடு கூட இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படியும் கோல்டு ரேட் திரும்ப கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதன் காரணமாக நாளை அக்டோபர் பதினான்கு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை eleven thousand six twenty per gram தாண்டுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மறக்காம என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதோடு கூட கோல்ட் ரேட் ப்ரிடிக்ஷன் அப்படின்னு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்கை இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் இருக்குது. லிங்கை செக் பண்ணி அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே கமெண்ட் பக்கத்தில் இருக்கிற ஹைப் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் அந்த ஹைப் ஐக்கன் காட்டலை அப்படின்னா கமெண்ட்டில் நீங்கள் தெரிவிக்கும்படியாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. Until then it is bye from Nelson Talks. Thank you.